இது வந்து பார்த்துட்டிங்கன்னா கரணநாதரை பிடிச்சால் காரியமெல்லாம் வெற்றி. ஓகேங்களா? இது வந்து எனக்கு ஒரு 4 வருடத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சுது. இப்போ நான் சொல்கிறது 4 வருடத்துக்கு முன்னாடி சிவகாளீஸ்வரன் ஐயா கொடுத்தது எனக்கு. சரிங்களா? ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா அந்த இதை வந்து நான் உண்மையுமே நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களோட அவரோட அனுமதி கேட்டு தான் நான் ஒவ்வொன்றும் சொல்கிறேன் நான். சரிங்களா? அப்போது இதில் ஒவ்வொரு கரணத்துக்குமே ஒவ்வொரு உணவு இருக்குதுங்க. ஓகேங்களா? உங்களோட கரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் தெரியல, உங்கள் வீட்டு பக்கத்தால் இருக்கிற அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் நான் என்ன கரணத்தில் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கோங்க. சரிங்களா? அதில் இப்போ நான் கொடுக்குற கரணத்துக்கு உண்டான உணவு எல்லாமே நீங்கள் என்ன பண்ணலாம், டெய்லி எடுத்துக்கலாம். கரணத்தன்னைக்கு எடுத்துக்கலாம், டெய்லி எடுத்துக்கலாம், டெய்லி சாப்பிட்லாம். எடுத்துக்கலாம்னா சாப்பிட்லாம். அந்த கரணநாதர் காரிய வெற்றி கொடுப்பார், அந்த கரணத்துக்கு உண்டான உணவு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இன்னொருத்தர் என்னமோ போன கடுவு ஒருத்தர் போட்டார் போன டைமு. இதெல்லாம் சும்மா ஒரு இது முன்னோர்கள் சொன்னது, சும்மா இதெல்லாம் கிடையாது. முன்னோர்கள் சொன்னது, நம்மளோட முன்னோர்கள் அவங்க வந்து பயன்படுத்தினது. சரிங்களா? நம்ம முன்னோர்கள்லாம் பெரிய பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள் சொல்லிட்டு போனது தான். ஓகேங்களா? நானாக ஒன்றும் சொல்லலை. அதை நான் வந்து எனக்கு ஒரு குரு சொன்னார், நான் அதை எடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேங்களா? அதுக்கு என்னென்னு பார்ப்போம். ஓகேங்களா? பவகரணம். இப்போது பவகரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நரசிம்மர் கும்பிடணும். ஓகேங்களா? இதே நம்ம வந்து கோயிலுக்கு நம்ம டெய்லி நம்ம போக முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்பரில் பவகரணத்துக்கு 9ஆம் நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதே உணவாக நம்ம என்ன பண்ணலாம், தயிராக கட்டி தயிர் டெய்லி மத்தியானம் மட்டும் எடுத்துக்கோங்க. காலையிலையும் கூட எடுத்துக்கலாம், காலையில் எடுத்துக்கலாம், இல்லை மத்தியானம் எடுத்துக்கலாம், இல்லை காலையில் ஒரு டீஸ்பூன் எடுத்து வாயில் போட்டுட்டு எங்கள் பாட்டுக்கு உங்கள் ஒர்க்கை பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த காரிய வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அது கரணத்தன்னைக்கு பயன்படுத்தலாம், மற்ற நாளும் நீங்கள் பயன்படுத்திகிட்டே இருங்க. கண்டிப்பாக நெகட்டிவ் எல்லாம் போய் பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாலவ கரணம். பாலவ கரணத்துக்கு இந்த பால் ஏடு, பால் மேலே இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஏடு, பால் ஏடு, அதை நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், திக்கான பசும்பால் வாங்கி அந்த பால் ஏடு எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், டெய்லியுமே நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு போகிறீங்கன்னா உங்களோட காரியம் வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது கௌளவ கரணம்.
கௌளவ கரணத்துக்கு வந்து பணியாரம் சாப்பிட்லாம். சரிங்களா? பணியாரம் வந்து காலையில் சாப்பிட்டு போகிறது நல்ல ஒரு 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 அமைப்பு உங்களுக்கு வந்து நிச்சயமாக கொடுக்கும். அடுத்தது தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மோதகம், அதாவது இனிப்பு கொழுக்கட்டை சாப்பிட்லாம். ஓகேங்களா? நல்லா தைத்துளை கரணத்துக்கு வந்து அது நல்லா ஆக்டிவேட் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது கரசை கரணம். முடிஞ்ச வரைக்கும் வெளியே வாங்காதீங்க, வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சொல்கிற உணவையெல்லாம் வீட்டிலைங்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், பாத்திரத்தெல்லாம் சுத்தமாக கழுவி இது ஒரு பரிகாரமாக சாப்பிடணும்னு ஆத்மார்த்தமாக நம்ம செய்வோம். சரிங்களா? இது நம்மளுக்கு நல்லது நல்லது ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கணும், பாசிட்டிவாக நடக்கணும் அப்படின்னு நல்ல எண்ணங்களை விதைச்சு சாப்பிடுவோம். புரிஞ்சுதுங்களா? இதே கடையிலனா அவன் எப்படி செஞ்சாங்களோ, ஏன் ஓனர் வந்து திட்டிகிட்டே இருந்திருப்பாங்க, இவங்க ஏதாவது இந்த நேரத்தில் நம்மகிட்ட வேலை வாங்குறாங்கன்னு பாரு அந்த சலிப்போடு செஞ்சுருக்கலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து இந்த பரிகாரத்தை அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, நம்ம செய்யலாம் அப்படின்னு ஹாப்பியாக ஒரு மனதார செய்யும்போது, செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது வனிசை கரணம். கரசை கரணத்துக்கு பூரி சொல்லிட்டேன் இல்லையா? அடுத்தது வனிசை கரணம் லட்டு. லட்டு சாப்பிட்லாம். ஓகேங்களா? லட்டு எப்பவுமே வீட்டில் பொதுவாகவே லட்டு இருக்கிறது நல்லது, செல்வ செழிப்பை கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி முந்திரி திராட்சை நான் ஒரு பதிவில் போட்டிருக்கேன். முந்திரி திராட்சை பாதாம் எல்லாம் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சு, இருக்கப்பட்டவங்க நிறையா வாங்குங்க, இல்லாதப்பட்டவங்க உணவில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பத்திரை கரணம், நெய் அல்வா. சரிங்களா? நெய் அல்வா. நான் வந்து பத்திரை கரணம், எங்கள் வீட்டில் எப்போவுமே நெய் அல்வா இருக்கும். சரிங்களா? எப்போவுமே வந்து எங்கே போனாலுமே ஸ்வீட் கடையை பார்த்தாலே பார்த்துட்டிங்கன்னா வச்சுக்க நெய் அல்வா வாங்கி சாப்பிட்ருவேன். நான் எல்லாம் ஃபாலோ பண்ணுறங்காட்டி தாங்க நம்மளுக்கு வந்து நெகட்டிவிட்டி எல்லாம் அதாவது எல்லாம் முடிஞ்சு, அனுபவிக்கிறதெல்லாம் அனுபவிச்சு எல்லாம் முடிஞ்சு, கெட்டவங்கெல்லாம் போய் நல்லவங்கெல்லாம் வாழ்க்கையில் வர்றாங்க. சரிங்களா? புதிய புதிய நட்புகள் வருது, புதிய புதிய புதுசு புதுசாக கிளைண்ட்ஸ் வர்றாங்க, புதுசு புதுசாக படிக்கிறோம், நிறைய தெரிஞ்சுக்கிறோம், நிறையா இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுறோம், எல்லாம் புதுசு புதுசாக நடக்குது லைஃப்பில். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா சகுனி. அதுக்கு வந்து எள்ளு. எள்ளு வந்து என்ன பண்ணலாம், எள்ளு உருண்டை சாப்பிட்லாம், இல்லை எள்ளை வாங்கி வச்சு ஒரு டீஸ்பூனு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இவங்களுக்கு தான் பார்த்துட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. இந்த தயிர் எள்ளெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா எப்பவுமே வீட்டில் இருக்கும். சதுஸ்பாதம். சதுஸ்பாதத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா தயிர் தான், ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு உங்களோட ஒர்க்கை நீங்கள் பார்க்கலாம். மெயினாக உங்களோட கரணம் எப்போன்னு பார்த்துக்கோங்க. இதை முடிச்சுட்டு கடைசியாக நான் சொல்கிறேன். அந்த தயிரை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், கரணத்தன்னைக்கு சாப்பிட்லாம், மற்ற நாளும் நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து நாகவ கரணம், நெய், சுத்தமான பசு நெய் வாங்கி வச்சு அதை நீங்கள் என்ன பண்ணலாம், சாப்பிட்லாம். இப்போ மார்வாடியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெய் ஸ்வீட்டு தான் அதிகமாக அவங்க இனிப்பு அதிகமாக சேர்த்துப்பாங்க, நெய் அதிகமாக சேர்த்துப்பாங்க. சரிங்களா? நல்ல ஒரு செல்வ வளத்தை கொடுக்கும் நம்மளுக்கு, அது நல்ல ஒரு கொலஸ்ட்ராலை கொடுக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? ஈஸியாக டைஜஷன் ஆயிரும். நெய் வந்து சூப்பருங்க. அதனால் எல்லாருமே பயன்படுத்துங்க. நம்மளோட முகம், நம்மளோட உடம்பெல்லாம் அப்படியே தேஜஸ் ஆகும். சரிங்களா? அதனால் நெய்யை மேக்சிமம் எல்லாருமே பயன்படுத்துங்க. ஓகேங்களா? நல்ல பணக்காரங்க, செல்வ செழிப்பாக இருக்கிறவங்க எல்லாத்துலேயுமே ரசத்தாளிக்கும் கூட நெய் ஊற்றி தாளிப்பாங்க, ரசத்துக்கும் கூட. சரிங்களா? பருப்புக்கு ரெகுலராக, அதாவது பருப்புக்கு டெய்லி பருப்புக்கு இல்லை இட்லி பொடிக்கு அந்த மாதிரி தொடர்ந்து ஏதாவது ஒரு நாளைக்கு 2-3 டைம் அவங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க. சரிங்களா? பணக்காரங்களாக நம்ம மாறணும்னா பணக்காரங்களோட எண்ணங்கள் நம்ம மனசில் இருக்கும். அவங்க ஜாஸ்தி பேச மாட்டாங்க, அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருப்பாங்க. ஓகேங்களா? தேவையில்லாத வார்த்தைகளை, தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளை பேச மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க, நிறைய கற்றுப்பாங்க, டெய்லி புதுசு புதுசாக கற்றுப்பாங்க, நிறைய இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுவாங்க, புது புது இடத்துக்கு போவாங்க, புதுசு அங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்ப்பாங்க, அங்கே உணவு எப்படி, அந்த ஊரோட கல்ச்சர் எப்படி, கலாச்சாரம் எப்படி எல்லாம் பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி நம்மளும் அப்படியெல்லாம் இருந்தால் தான் நம்மளும் பணக்காரராக முடியும். ஓகேங்களா? அடுத்தது கிம்ஸ் துக்கணம். கிம்ஸ் துக்கணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தேன் சாப்பிட்டு உங்களோட ஒர்க்கை பார்க்கலாம். அடுத்தது அமாவாசையும் பௌர்ணமிக்கு ரெண்டுக்குமே பார்த்துட்டிங்கன்னா பாயாசம் ஏதோ ஒரு பாயாசம் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி வந்து அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த பாயாசம்னு சொன்னேன் இல்லையா, இந்த மார்வாடி கடையிலெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு, தாமரை விதையில் செஞ்ச பாயாசம். ஓகேங்களா? அது நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் கரணத்தன்னைக்கு இதெல்லாம் வெளியவே வராத ரகசியங்கள். ஓகேங்களா? உங்கள் கரணத்தன்னைக்கு உங்களோட என்ன உணவு சொல்லிக்கிறனோ, முதலையே நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு சொல்லிக்கிறேன். இந்த உணவு இதை என்ன பண்ணணும், சூரியன் முன்னாடி படைச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட காரியமெல்லாம் வெற்றியை கொடுக்கும். அடுத்தடுத்த லெவல் கண்டிப்பாக போவீங்க. இதை நம்ம ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் வந்து எல்லாருமே பாக்கியவான்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம நிறைய படித்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டு கிடைக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குது. ஓகேங்களா? அதனால் எல்லாருமே பாக்கியவான்கள். அதனால் எல்லாருமே நீங்கள் பாருங்கள், நான் தீபாவளிக்கே சொன்னேன், அடுத்த வருஷங்கும் போது என்னோட பதிவு பார்க்குறவங்களுக்கெல்லாம் லைஃப் மாறி இருக்குன்னு நான் சொன்னேன். அது கண்டிப்பாக நடக்கும். நம்ம அடுத்த பதிவு பார்க்கலாம். சரிங்களா?